என்னுடைய முதல் கணவர் இவர்தான். ரசிகர் கேட்ட கேள்விக்கு neelima rani கொடுத்த பதில். சினிமாவுலையும் சீரியல்லையும் ஹீரோயின்ஸாக இருக்கக்கூடியவங்க ஒரு நல்ல கதை தேர்ந்தெடுத்து அதில் நடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் சின்ன காலத்திலேயே மக்கள் மத்தியில் நல்லா ஃபேமஸ் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா பொது வெளியில வரும்போது ரசிகர்கள் பார்க்கும்போது எப்படி பாராட்டுறாங்களோ அதே மாதிரி ஒரு கட்டத்தில் அவங்கள கடுமையாக விமர்சிக்கவும் செய்வாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம தமிழ் சினிமாவை எடுத்து பாருங்க. நயன்தாரா, த்ரிஷா, யார் வேணாலும் சரி, அவங்க எல்லாரையும் எந்த அளவுக்கு பாராட்டுறாங்களோ அதே அளவுக்கு அவங்க மேல விமர்சனமும் இருக்கு. இந்த இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. உங்களுக்கு neelima rani தெரியுமா? தேவர் மகன் படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சுதான் இவங்க சினிமாக்குள்ள அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா பாண்டவர் பூமி, திமிரு, சந்தோஷ் சுப்பிரமணியம், நான் மகான் அல்ல, பண்ணையாரும் பத்மினியும், அமளி துமளி மாதிரி நிறைய படங்களை நடிச்சாங்க neelima rani. இவங்க சினிமாவில் நடிச்சதை விட டிவி சீரியல்ல தான் அதிகமாக நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சீரியல்ல நடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. புதுமை பெண், தென்றல், செல்லமே, மெட்டி ஒலி இந்த மாதிரி சீரியல்லாம் இவங்க நடிச்சிருக்காங்க. ஒருவேளை மெட்டி ஒலி ஃபேனா நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களை உங்களுக்கு பிடிக்கும். இவங்களுக்கு மேரேஜ் ஆகி ரெண்டு குழந்தைகள் இருக்கு. பட் இருந்தாலும் இவங்களை பத்தின மோசமான விமர்சனங்கள் சோஷியல் மீடியால வந்துகிட்டே இருக்கு. அதை பத்தி இவங்க ஓப்பனாவே பேசியிருக்காங்க. எஸ், எனக்கு கல்யாணம் முடிஞ்சு எனக்கு ரெண்டு குழந்தைகளும் இருக்கு, அதனால நான் இப்ப குண்டாயிட்டேன், அதனால என்ன, அதுக்காக சோஷியல் மீடியால என்னை இந்த மாதிரி கேவலமா பேசுறது என் மனசுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கும். நிறைய பேர் என் மார்பகங்கள் பெருசா இருக்கு அப்படின்லாம் கமெண்ட் பண்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஃபியூச்சர்ல என் குழந்தைகளோ இல்லை என் ஹஸ்பண்டோ இதை ரீட் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்கும். பெண்களை இந்த அளவுக்கு இழிவா ஏன் பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் இவங்க போடுற போஸ்ட்டும் அந்த அளவுக்கு கொச்சையா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதையும் தாண்டி இவங்களுக்கு ஏன் இவ்வளோ விமர்சனங்கள் பண்றாங்கன்னு எனக்கு புரியல. ஆக்சுவலா neelima rani பத்தி ஒரு தவறான புரிதல் வந்து ரொம்ப காலமாவே இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கு. என்ன அப்படின்னா, ரீசெண்டா இவங்க கொடுத்த இன்டர்வியூல அந்த தொகுப்பாளர் ஓப்பனாவே உங்களோட ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்பவே கேவலமான ஒரு கேள்வி. எதனால இப்படி கேட்கறாங்க அப்படின்னா, neelima ராணிக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் ஏஜ் டிஃபரன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். ஸோ மேபி அதனால கேட்கலாம்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, எஸ், எங்களுக்கு ஏஜ் டிஃபரன்ஸ் அதிகம் தான், அதுக்காக இவரை நான் ஒன்றும் ரெண்டாவதாலாம் கல்யாணம் பண்ணிக்கல, என்னோட முதல் கணவர், இரண்டாவது கணவர், எப்பவுமே நிரந்தர கணவர் இவர் தான் சொல்லியிருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த மெட்டி ஒலி சீரியல்ல ரொம்பவே பக்குவமா நடிச்சிருப்பாங்க. இவங்களோட நடிப்பு திறனை நம்ம அதில் பார்க்கலாம். அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு அந்த ஐம்பது சீரியல் வாய்ப்பு வந்துச்சு. அந்த மெட்டி ஒலியில மட்டும் இவங்க சரியா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா இன்னைக்கு இவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்ல, நான் மகாநல்ல அந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா சிறந்த துணை நடிகைக்கான விருதும் இவங்களுக்கு கிடைச்சிச்சு. ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூல நிறைய எமோஷனலான விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. இவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு சீரியல்குள்ள வந்தாங்க, அதுக்கப்புறமா சினிமாக்குள்ள வந்தாங்க அப்படின்னு. இவங்களுக்கு அந்த கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கான அவார்டு கிடைச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா இதுக்கப்புறமா நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு அவங்க நம்பினாங்க. பட் அவங்களுக்கு எந்த ஒரு பட வாய்ப்புமே கிடைக்கல. எஸ், இப்போ வரக்கூடிய ரீசெண்ட் எந்த ஃபிலிம்லையுமே இவங்களை பார்க்க முடியாது. கடைசியாக சந்தோஷ் சுப்பிரமணியம் அந்த படத்துலலாம் நல்லா நடிச்சிருப்பாங்க அவங்களோட ஃப்ரெண்டா. இப்பெல்லாம் இவங்களை பார்க்கவே முடியல. அதனால தான் இவங்களோட கவனம் அதிகமாக சீரியல்ல இருக்கு. இவங்களோட அப்பாவை இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. இவங்க அப்பாவுக்கு வந்து ஸ்மோக்கிங் பழக்கம் அதிகமாக இருந்திருக்கு. அதனால இவங்க சின்ன வயசா இருக்கும்போதே அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்களா. அதுக்கப்புறமா இவங்க அம்மாவோட வளர்ப்புல தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆளா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாள் அவங்க அப்பா உடம்பு சரியில்லாம இருக்கும்போது தூக்கத்திலே தான் இறந்து போயிருக்காரு. பட் neelima ராணியும் அவங்க அப்பாவும் டெய்லியுமே ஒன்னா தான் தூங்குவாங்களாம். அப்போ அவர் செத்தது கூட தெரியாம நான் ராத்திரி ஃபுல்லா அவரை கட்டி பிடிச்சிட்டு தான் நான் தூங்கியிருக்கேன். காலையில எழுந்ததுக்கு அப்புறமா தான் எல்லாருமே அழுறாங்க.
அப்போ தான் எனக்கு தெரியும் எங்கள் அப்பா இறந்து போயிட்டாருனே. பட் அவர் இறந்தது கூட தெரியாமல் நான் அவர் கூடவே தான் நைட்டு ஃபுல்லாக இருந்தேன்னு சொல்லியிருக்காங்க. இதனாலேயே அப்போலேருந்து இப்போ வரைக்கும் neelima raniக்கு யாரெல்லாம் ஸ்மோக் பண்ணுறாங்களோ அவங்கள சுத்தமாக பிடிக்காதான். அது மட்டும் இல்லை, இன்டர்வியூவில் எல்லாருக்குமே அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபேன்ஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான். யாருமே ஸ்மோக் பண்ணாதீங்க, அது சின்ன வயசில் இருக்கக்கூடியவங்களை தொடங்கி எல்லாரையுமே பாதிக்கும். ஸோ நீங்கள் ஸ்மோக் பண்ணுறவங்களா இருந்தால் இன்றைக்கே அதை குயிட் பண்ணிருங்கன்னு சொல்லியிருக்காங்க.